வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை பொழிந்த இடங்களும் இப்பொழுது மழை தூறல் மற்றும் லேசான மழைப்பொழிவு காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இடங்களும் இன்று மாலை இரவு வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும், வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்படி இருக்கும், இவையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா நேற்று மாலையில் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி ஒரு சில இடங்களில் மழை காணப்பட்டது. அது சொல்லப்போனால் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதியில், ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவு காணப்பட்டது. பிறகு மதுரை திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதியிலையும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு காணப்பட்டது. பிறகு அந்த மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து மதுரைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதிகள், அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மற்றும் தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட அந்த மேற்கு பகுதி, கர்நாடக எல்லையோர பகுதி நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம் இடைப்பட்ட பகுதி, அதாவது மதுரை மாவட்டத்தோட வடக்கு பகுதி தொடங்கி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் திண்டுக்கல், கடவூர், திருச்சி மாவட்டத்தோட கரூர் மாவட்ட எல்லைப் பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட எல்லைப் பகுதியில் மணப்பாறையை சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. மணப்பாறையை மையமாக வைத்து மதுரைக்கும் திருச்சிக்கும் இடையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவானது நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் கொடுத்தது. அதாவது தெற்கு டெல்டாவிலே திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி இடைப்பட்ட பகுதி, திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதி, திருத்துறைப்பூண்டி சாரி மன்னார்குடி முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துருக்கும் ஒரு பத்தரை பதினோரு மணி அளவில். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான், எல்லா இடமும் கிடையாது, ஒதுக்குதலுடன் கூடிய மழைப்பொழிவு.
பிறகு ஆந்திர எல்லையோரம், அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்லையும் அதனைத் தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு அப்படியே வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து தீவிரமான ஒரு மழைப்பொழிவை திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து நள்ளிரவிலே அந்த மழைப்பொழிவு சென்னைக்கு அருகே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் சென்னையை ஒட்டி சென்னை மையமாக வைத்து மழைப்பொழிவு பொழிந்து நள்ளிரவுக்கு பின் கடலுக்குள் விலகி சென்றது. இருந்தாலும் தொடர்ந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் வான மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் தூறலும் கூட காணப்படுகிறது. தூறல் நனைக்கு மழைப்பொழிவு கூட காணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில். நள்ளிரவு, நள்ளிரவுக்கு பிறகு வரை மழைப்பொழிவை கொடுத்து தற்பொழுது தூறலை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இன்றைய வானிலை அமைப்பு மற்றும் வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது கேரள கடலோரம், அதாவது தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் கேரளா கர்நாடகாவை ஒட்டி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நீடித்து கொண்டிருக்க, தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா மற்றும் கர்நாடகா வழியாக கிழக்கு நோக்கி வழிநடத்த, ஆந்திர பிரதேசம் மற்றும் நிலப்பகுதியில் தெலுங்கானா மற்றும் அப்படியே ஆந்திர பிரதேச கடலோர ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு மாலை இரவிலே இடிமழை பொழிவாக தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த இடிமழை பொழிவாக காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இன்றைக்கு. ஆனால் இன்றிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் பொழியக்கூடிய மழை வந்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல கனமாக பொழியும். அதுதான் அந்த வானிலை அறிக்கையோட முக்கியம். இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை ஒதுக்குதல் இருக்கும், பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும், இடி மின்னல் இருக்கும், சில நேரங்களில் தரைக்காற்றும் இருக்கும். அதாவது வெயிலுக்கு பின் மாலை இரவு பெய்யக்கூடிய மழை என்பதனால வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து வெற்றிடத்தை ஏற்படுத்தும். வெற்றிடத்தை நிரப்புவதற்காக காற்று வரும். கேரளாவிலிருந்து நுழையக்கூடிய, கேரளா வழியாக அரபிக்கடல் பகுதியிலிருந்து நுழையக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று அதில் கூடிய ஈரம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே கடலோரத்தை நோக்கி நெருங்கி வரும்பொழுது கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கும் இந்த காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளில், காற்று பகுதி தவிர்த்துன்னு இன்றைக்கு ஒரு இருபத்தோராம் தேதி வரைக்கும் தான் தவிர்த்துன்னு சொல்லுவோம். அதற்கப்புறம் தவிர்த்து கிடையாது. காற்று பகுதிக்கு மழை வரப்போகிறது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பெய்தாலும் ஒதுக்கியிருக்கூடிய பகுதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஒதுக்குதல் என்பது இருக்காது.
ஆனால் தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் அதோட குணாதிசயம்லாம் கேட்டுங்க, முழுமையாக இருந்து இதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுங்கள். தற்பொழுது வெப்பசலன காற்று சுழற்சி மழை தென்மேற்கு பருவக்காற்றால் ஏற்படுகிறது. இது இன்றைக்கும் கொடைக்கானல் மலைப்பகுதி, நீலகிரி மலைப்பகுதி, அப்படியே ஈரோடு, சேலம், அப்படியே கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு, ஈரோடோட மத்திய பகுதி, தெற்கு பகுதி கூட, ஆனால் வடக்கு பகுதி உறுதி. நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே கடலூர், அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் படிப்படியாக ஒதுக்குதல் குறையும். ஒதுக்குதல் இன்றைக்கு இருக்கும், ஒதுக்குதல் படிப்படியாக குறையும். அதே போல் தென் மாவட்டங்கள்லையும் மதுரை, கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி, அப்படியே திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது மணப்பாறை, திருச்சி, மணப் திருச்சி மதுரை இடைப்பட்ட பகுதி, அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் பரப்பு படிப்படியாக கூடும். ஆக இன்றைக்கு ஒதுக்கினாலும் நாளைக்கு ஒதுக்கினாலும் வரக்கூடிய நாட்களில் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். வரக்கூடிய மூன்று நாளில வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அப்படியே ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே, தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த மலை மறைக்கும் பகுதியில் தாங்க உறுதியாக இருபத்தோராம் தேதி வரைக்கும் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். மலை மறைக்கும் பகுதி எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி மாவட்ட மலை மறைக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக வட உள் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே, அது இல்லாமல் கர்நாடகாவில் இருந்து அளவான காற்று, ஈரக்காற்று வந்து சென்னை திருவள்ளூர் வரைக்குமே ஒட்டுமொத்த வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோரம், திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது இன்றைக்கும் கொடுக்கலாம், நாளைக்கும் கொடுக்கலாம், நாளை மறுதினமும் கொடுக்கலாம். அதே போல் கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி, அதிலேருந்து எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, அப்படியே மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, அப்படியே சிவகங்கை, அப்படியே இது பகுதி டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு. புது திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி பெய்யறதுனால அது அப்படியே புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கூட நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொண்டு வந்து நேற்று போல கொடுக்கும். நேற்று ஒதுக்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் ஒதுக்குதல் என்பது குறையும்.
பிறகு அப்படியே படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழையாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தீவிரமடைய போகிறது. அணைகளை நிரப்பிவிடாது. அணைகளுக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய நீர்வரத்து வர இருக்கிறது. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாய் பகுதிகள், பாலக்காட்டு கணவாய், காற்று பகுதி, அப்படியே தாராபுரம் பெரியப்பட்டி வரைக்கும், மடத்துக்குளம் வரைக்கும், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி இந்த மூணு நாளில் ஒரு நாளாவது காற்று பகுதிக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். அதாவது அப்பாஜி கவுண்டர் பகுதியில் நுழையக்கூடிய அந்த சாரல், கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் அப்படியே பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதி வழியாக, பல்லடம் உடுமலைப்பேட்டை பகுதி வழியாக, அப்படியே கரூர் பழனி இடைப்பட்ட பகுதி வரைக்கும் கூட சாரல் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி. அதே போல கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் சாரல் கிடைக்கும். சாரல் என்றால் ஒட்டுமொத்தமாக கருமேகம் சூழ்ந்து மழைக்காலம் போல ஒரு தூறல் சாரலோட தொடர் நீடிப்பாக நீடிக்கக்கூட வாய்ப்பு இருக்கு ஒரு நாள். அது இருபத்தி மூன்றாம் தேதியாக தெரிகிறது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து இந்த தேதிகளில் ஏதேனும் ஒரு நாளாவது உங்களுக்கு காற்று பகுதிக்கு மழை பெய்யும். அதே போல் ஆரல்வாய் மொழி கன்னியாகுமரிக்கும் கனமழை இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி திருநெல்வேலி, தூத்துக்குடி வரைக்கும் சாரல் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆரல்வாய் மொழி வழியாக கொஞ்சம் சாரல் வரும். அதே போல் செங்கோட்டை குற்றாலம் வழியாக சாரல் திருநெல்வேலிக்கும் வர வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிக்கு சாரல் உறுதி. பிற பகுதிகளில் ஆங்காங்கே இடிமழை இருக்கும். ஆக இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் வெப்பச்சலனம் காற்று சுழற்சி காரணமாக ஒதுக்கி ஒதுக்கி எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்குது. தென் மாவட்டங்களை விட வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. காற்று பகுதிக்கு அந்த நுழைவாயில இல்லாவிட்டாலும் மண திண்டுக்கலோட மேற்கு கிழக்கு பகுதி, திண்டுக்கலோட கிழக்கு பகுதியிலேருந்து டெல்டா வரைக்கும் ஆங்காங்கே மழை வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய மதுரை வடக்கு திண்டுக்கல் பகுதியில் அப்படியே சிவகங்கை புதுக்கோட்டை வரைக்கும் மழை இருக்குது. தென் மாவட்டங்களில் கொஞ்சம் குறுகலாக இருக்கிற காரணத்தினால வெப்பச்சலனம் ஏற்படாவிட்டாலும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய நாட்களாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தில் நல்ல மழை தெரிகிறது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தில் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதி, காற்று பகுதிகளெல்லாம் நல்ல மழை தெரிகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரத்தில் குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு வடக்கே சென்னை வரைக்கும் வாய்ப்பு கூடுதல். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது, குறைந்த பரப்பில் இருக்கும் என்பதையும், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும் என்பதையும், காற்று பகுதிக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும். ஆனால் சாரல் வடக்கும் தெற்கும் வரும், காற்று பகுதிக்கு வடக்கும் தெற்கும் வரும். அந்த சாரல் உறுதியாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வலுவாக இருக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தைந்தாம் தேதி எல்லாம் வலுவாக சாரல் இருக்கும். தென்மேற்கு பருவமழை அணைகளை நிரப்பாவிட்டாலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்து மெல்ல நீர்வர நீர்வரத்தால் உயரும். இது மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழையானது பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கிய பிறகு காற்று கலைந்து ஜூலை பதினைந்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.